சாராய வியாபாரம் தான் பண்ணியிருந்தேன். நாங்கள் ஒன்னாம் தேதிலாம் வீட்டில் ஒரே பிரச்சனை. எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு கழியும் கண்ணீரமாக தான் இருப்பேன். என் புருஷன் இருக்கிறது தான் என்னை நல்லா பார்த்தாங்களே. இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், பத்திக்கு ஆவி ஒன்று பிடிச்சிருந்து. எனக்கு பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதிமூணுல பன்னெண்டுல கர்ப்பப்பையில கட்டி இருந்து அஞ்சரை கட்டி வச்சுட்டு இருக்கிறிய, எப்படி இவ்வளவு நாள் உயிர் வாழ்ந்தேன்னாங்க. இந்த கட்டி கேன்சர் கட்டின்னு எனக்கு தெரியாது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் பேர் காளிமா, முல்லை நகர்லேருந்து வரேன். எங்கள் அம்மா வீட்டிலேருந்து அஞ்சு பசங்க, அஞ்சு பேர் இருந்தாங்க. மூணாவது ஃபர்ஸ்ட் நான் தான். தம்பி தங்கச்சி ஒருத்தர் இருக்கிறாங்க. ரெண்டாவது அப்பா இல்லாத காப்பாற்றுனாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டாவது தான். சந்தேக பிறவி தான், பெரிய கும்பல் தான் எங்களுது. ஆனால் கட்டி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்காரு அவர் பேரே தேவதாஸ் தான். குடி நல்லா குடிப்பார், தேவதாஸ் தான் பேர். எல்லாருமே எப்படி வியாபாரம் சாராய வியாபாரம் தான் பண்ணியிருந்தேன் நாங்கள். அதுக்கப்புறம் நான் ரொம்ப பிரச்சனையில் மாட்டினேன். ரொம்ப சண்டை சச்சுரு தான். ஒன்றாந்தேதி தான் சண்டை. எல்லா சாமி வீட்லேயே இருக்கும். வீட்லேயே அந்த மூணு சாமி இருக்குது வீட்லேயே. எல்லா நாளும் சாமி கும்பிடணும், எல்லா நாளும் கவுச்சி ஆக்கக்கூடாது, எல்லா நாளும் குங்குமம் வைக்கணும், பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும்னு ஒரே பிரச்சனை பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டு நிற்பாரு. என் குளிச்சா சண்டை வாங்குவார், சாமி கும்பிட்டா சண்டை வாங்குவார். என்ன உங்கள் அம்மா எங்கள் அம்மா பேச்சு கேட்குறேன், எங்கள் அம்மா உனக்கு வீட்டுக்காரன் நான் வீட்டுக்காரன்னு கேட்பாங்க. எங்கள் வீட்டில் என் நாத்தனாங்களாம் கூட சண்டை போடுவாங்க. என் பிள்ளைங்களை ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, என்ன ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரே சந்தேக பறவை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பண்ணுவார், சண்டை போட்டுனே இருப்பார். பிள்ளைங்களையும் என்னையும் பார்ப்பாரு, சம்பாரிச்சு கொடுக்க மாட்டார். எங்கள் மாமியார் தான் சாப்பாடு பார்க்குறாங்க, எல்லா செலவும் பார்க்குறாங்கன்னு நான் சம்பாரிச்சு. அதேமாதிரி எங்கள் மாமியாரும் நான் சம்பாரிச்சு போகிறப்ப எங்கள் பிள்ளைய சம்பாரிச்சு கொடுக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாதுன்னுவாங்க. என் புருஷன் இருக்கிறது தான் என்னை நல்லா பார்த்தாங்களே. அதுக்கப்புறம் இறந்துட்டாரு. இப்போ இறந்த பிறகு எங்கள் நாலு பசங்க, ஒரு பையன் மூணு பொண்ணு. எங்கள் ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு கிறிஸ்டின் தான் கல்யாணம் பண்ணோம். கிறிஸ்டின்ல கல்யாணம் பண்ணி அப்போ எங்கள் வீட்டுக்காரர் அறியாத ஆண்டவர் அறியாத இருந்தேன் இருந்தால் கூட எங்கள் வீட்டுக்காரர் காப்பாற்றிருக்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் பெரிய பொண்ணு கிறிஸ்டின் தான் கட்டிக்கிட்டேன். ரெண்டாவது பையன் இதுல ஒரே பிரச்சனை. எங்கள் நாத்தனா வீட்டிலேருந்து என் பையனுக்கு ஒரே பிரச்சனை. அவன் தான் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இங்கே வந்தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வரும்போது அந்த பையனுக்கு பிரச்சனை, நல்லா ஆண்டவருக்குள்ள வந்தான். ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்கள் பெரிய பொண்ணு நடு பொண்ணு ஒருத்திக்கிறா. அவளுக்கு கல்யாணமே ஆகலை. இருபத்தொம்பது வயசு ஆண்டவர் கிட்ட வந்தா இதுவாச்சு. ஒரே பிரச்சனை. ரெண்டு விக்கிர கடத்தை இருந்துச்சு அதுக்கு மேலே. ஆண்டவருக்குள்ளேருந்து அந்த சாமி விடாது, கல்யாணம் ஆகக்கூடாது அப்படி இப்படின்னாங்க. இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அதுக்கு வேற இன்னொன்று சாமி இருந்தது. அது பத்திக்கு ஆவி ஒன்று பிடிச்சிருந்து. அதுக்கப்புறம் ஆண்டவருக்குள்ள வந்தால் இதுவாயிடுச்சு. ரெண்டாவது அவங்க வீட்டில் ஒரே பிரச்சனை, சண்டை சச்சரவு வருமே. ரெண்டாவது ஆண்டவருக்குள்ள வந்து என்ன எங்கள் பொண்ணு சொல்லிச்சு, பையனும் போயிட்டான் கொல்லி. எங்கள் மாமியார் சொல்லுவோம், கொல்லி வைக்கிற புள்ள நீ போயிட்டான், நீ எப்படி போவ, நீ எதுக்கு போற, மார்க்கெட்டுக்கு போற, இங்கே போற, தங்கச்சி வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கு போறேன்னா இங்கே சர்ச்சுக்கு வருவேன். அப்புறம் ஒரு வாட்டி தெரிஞ்சிடுச்சு, நான் பேக்கு மாட்டிலாம் போகிறேன். எங்கள் வீட்டிலாம் ஒரு ரெண்டு பொண்ணுங்க நானசானம் எடுத்துக்குது, சர்ச்சுக்கு போகுது, நீ எப்படி போகலாம், நீ போகக்கூடாது கூடாதுனாங்க. நான் சொன்னேன், என் புள்ளையே போயிட்ட பிறகு எனக்கு என்னத்துக்கு, உன் புள்ள இல்லை, உன் புள்ள போயிட்டான், அதுக்கப்புறம் நாங்கள் ஏன் இருக்கணும், நானும் போகிறேன் சர்ச்சுக்குன்னா. உன் பொண்ணு கல்யாணம்னா உன் பொண்ணு போட்டேன்னாங்க. இல்லை என் பொண்ணுக்கோசம் நான் தானே இருக்கணும், உன் பொண்ணுங்க நீ பார்க்குறப்ப என் பொண்ணுங்க நான் பார்க்குறேன்னு. அப்புறம் நானும் சர்ச்சுக்கு வந்தேன். அந்த பொண்ணு நானும் சமூகம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பையன் எடுத்தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் என் பொண்ணுங்க மூணு, ரெண்டு பொண்ணு மருமகன் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு நான் எடுத்தேன். அப்புறம் நானும் சேர்த்து கூட போயின்னு வந்தோம். ரெண்டாயிரத்தி தெரி தெரிஞ்சு தெரியாம தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் என்ன பண்ணிச்சு, ஒரே ரொம்ப முடியாத ஆயிட்டாங்க.
ரொம்ப முடியாத ஹாஸ்பிட்டல் ஸ்டான்ல அட்மிட் பண்ணியிருந்தோம். அப்புறம் ஐயாவுக்கும் பாஸ்டம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க ஜெபிச்சாங்க. ஜெபிச்சு ஐ இங்கே இட்டுன்னு வந்துச்சு ஒன்பதாம் மாசத்துல இட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழுல பதினெட்டுல அவங்களுக்கு ஞானஸ்நானம் எடுத்தாச்சு. ஞானஸ்நானத்து நல்லதா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல். ஆனால் நாங்கள் ஃபர்ஸ்ட்ல ஒரே சண்டை சச்சுரு, ஆக்குனா சாப்பிட முடியாது, வீட்டில் பிரச்சனை, எங்கன்னா போகக்கூடாது வரக்கூடாது, ஒரே சண்டை சச்சரவு தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர்ல வந்து ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாக எந்த பிரச்சனை இல்லை. ஒரு நல்லா ஆக்குவோம், நல்லா சாப்பிடுவோம், நல்லா கட்டுவோம், எந்த சண்டை சச்சரவும் இல்லாத சமாதானமாக இருந்தோம். திருப்பி ரெண்டாவது ஒரு பொண்ணு ஒரே சண்டை போட்டு வீட்டுக்கு வந்து இதெல்லாம் வரக்கூடாது போகக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ ஆண்டவர் கிருப்பில் நல்லா அஞ்சாயிரம் ரூபாய் வாடகையில் கொடுக்குறோம். வீட்டுக்கு கூட அட்வான்ஸ் இருக்காது. ஐயா ஜெபம் பண்ணாரு, இங்கே கிணறு தெருவில் தான் வீடு எடுத்தோம். அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை அட்வான்ஸ் கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து நல்லா நல்லா போசிக்கிறாரு, நல்லா ட்ரெஸ்ஸு கொடுக்குறாரு, சந்தோஷமா இருக்கிறோம். ஒன்னாம் தேதிலாம் வீட்டில் ஒரே பிரச்சனை, எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு, கழியும் கண்ணீரமாக தான் இருப்பேன். ஆண்டவருக்கு வந்து அந்த ஒன்னாம் தேதி ஏதோ ஆண்டவர் வாழ்த்துக்கு எது ஒன்னாம் தேதினா வாக்குத்தத்து வருவேன். எனக்கு பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதிமூணுல பன்னெண்டுல கர்ப்பப்பையில கட்டி இருந்தது. நான் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப பயந்துருந்தேன். அஞ்சரை கட்டி எல்லாருமே ஹாஸ்பிட்டலே ஒரு அளவு நாங்கள் அஞ்சரை கட்டி வச்சுட்டு இருக்கிறிய எப்படி இவ்வளோ நாள் உயிர் வாழ்ந்தேன்னாங்க. நான் சொன்னேன் சாதாவாக கட்டி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் மாசமாக ரகசமாக சொன்னாங்க. நான் பயப்பில்லை கட்டி, ஆனால் கட்டி உடஞ்சி பிறகு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் போனேன். அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு எங்கள் நாத்தனை தான் இட்டு ஹாஸ்பிட்டல் விட்டு அதுக்கப்புறம் மூணு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. உடனே திங்கக்கிழமை எல்லா டெஸ்ட் எடுத்து செவ்வாய்க்கிழமை ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அப்போ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாலே வெள்ளிக்கிழமை அட்மிட் பண்ணாமல் ஒரு பா தான் சகோதரி வந்தாங்க. அவங்க எங்கே சபையிலேருந்து வராங்க, நீ ஆண்டவரை நம்புமா, கண்டிப்பாக உனக்கு சுகத்தை கொடுப்பாருனாங்க. அந்த அஞ்சரை கட்டியே சுகத்தோட கர்ப்ப செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டாங்க. மற்றபடி நார்மலாக ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மாரில் ஒரு சின்ன கட்டி தான் இருந்தது, கோல் கோலி மாரி. இது ஆண்டூரில் வந்து அப்பா கூடிய சமூகத்துலேருந்து நல்லா சுகத்தை பலனை கொடுத்தாரு, நல்லா ஆசீர்வாதமாக இருக்கிறோம். அப்பா எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல, எந்த இதுவும் இல்லை. அப்பா நாமத்துக்கு மகிக்க முடியாது. அப்பா நம்பினா ஒருபோதும் கவலை இல்லாமல் இருக்கிறோம் நாங்கள். ரெண்டாவது கட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல கட்டி இருந்துச்சு, சின்ன கட்டி. நான் வந்து சின்னதாக தான் இருக்குதுன்னு விட்டேன். ரொம்ப மருந்து முடியெல்லாம் கொட்டிடுச்சு. ஐயாண்ட சொல்லி ஜெபம் பண்ணோம். ஐயா சொன்ன ஒன்னியாவது பயப்படாத அப்படின்னாரு. ஜெபம் பண்ணிட்டு போனோம். ஏசப்பரத்தை உந்த முடி கொட்டுதெல்லாம் கவலைப்படாத, உனக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுப்பாரு, எந்த கட்டியா இருந்தாலும் நீ பயப்படாதன்னாரு. ஆனா அங்க போயிட்டு எனக்கு பயம்தான். எங்க அம்மா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வயசுல எங்க அம்மா இருந்துட்டாங்க. அந்த எங்க அம்மா இருந்த பயத்துலயே எனக்கு இது பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருமே சொன்னாங்க, பசங்களுக்கெல்லாம் தெரியுமா கேன்சர் கட்டின்னு. ஏன் விட்டேரி ஆண்டி கூட தெரியுமா கேன்சர் கட்டின்னு சொல்லவே இல்லை, மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாஸ்டர் அங்க சொன்னாங்க, இது கேன்சர் கட்டிமா, இது எடுக்கலாம் உயிருக்கு ஆபத்துனாங்க. இல்லை நான் செத்துருவேன் அப்படின்னாங்க. அப்புறம் ஐயாண்ட சொல்லி ஜெபம் பண்ணதுக்கு ஒன்னியாவதுமா பயப்படாது, நீ அந்த கட்டின்னு நினைக்காத, ஆண்டவர் ஒரு சின்ன இது அற்புதத்தை கொடுத்து தூக்கி போட்டுருவாரு, இதுவும் என்ன பயப்படாதீங்க, ஜீவனை கொடுப்பாரு, சரீரத்துக்கு எதுவும் ஜீவனுக்கு எதுவும் அது பயப்படாது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கையோட இருந்தேன். இந்த கட்டி கேன்சர் கட்டின்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போனேன். எல்லாம் டெய்லி அந்த மருந்து மாத்திரை எடுத்தோம். மாதம் மாதம் மருந்து கொடுப்பாங்க.
குளுக்கோஸ் ஏற்றின்னு வர உடம்பு டயர்டாக இருக்கும், எழுந்துக்க முடியாது. மூணு நாள் நாளில் ஒரு வாரம் கூட படுத்திருப்பேன். சர்ச்சை கூட என்னால் முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படியாவது தாக்கு பிடிச்சி வந்துடுவேன். வந்தாலும் ஒரு மாதிரி வாந்தி வந்துன்னே இருக்கும், வாமிட் இருக்குதுன்னா ஐயா சொல்லுவார், அந்த வாமிட்ல உனக்கு எல்லாமே வந்துடும்னு சொல்லுவார். நான் நல்லா கேட்டுனே இருப்பேன். அப்புறம் வாந்தி எடுத்துருவேன் போயிட்டு. அப்படியே இருந்தேன். லாஸ்ட்ல என்ன பண்ணாங்க, எனக்கு இங்கே சபையில் இருக்கிற ஒரு சிஸ்டரு இந்த இதெல்லாம் எடுத்து காட்டினேன், ரிப்போர்ட்லாம் காட்டினேன். படிச்சுட்டு ஒன்னியால மாணி பயப்படா, கர்த்தரை நம்பிட்டுல கர்த்தர் உனக்கு கை கொடுப்பாரு, நீ எதை பத்தி கலங்காத, ஆண்டவர் பசங்களை நம்பி கவலைப்படுற, பசங்களை ஆண்டவர் பார்த்துக்குவாரு, உனக்கு உயிர் ஜீவனுக்கு எதுவும் ஆகாதுன்னு சொன்னாங்க. நான் நம்பிக்கையோட போனேன். கண்டிப்பா அப்பாவுடைய வாக்கு தத்துவம் அட்மிட் பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் மூணு மாசம் அஞ்சு மாசம்லாம் அட்மிட் பண்ணிக்க, யாருக்கும் ஆப்ரேஷன் பண்ணல. நான் போய் ஒரு வாரம் தான் ஆச்சு. ஒரு வாரம் நாளைக்கு அந்த ஆயமாட்ட சொல்றேன், நாளைக்கு காலை ஏழரை மணி எட்டு மணி தான் வருவாங்க, இப்போ இது ரவுண்ட்ஸ் வருவாங்க. நான் இதுலயே போயிட்டு பூட்டு கூட இல்லை, ஒரு ச இதுதான் போட்டிருப்பாங்க. நான் காலையில வாக்கு தத்து போயிட்டு வந்துடுறேங்க, வாக்கு தத்து போயிட்டு ஏழரை மணிக்குள்ள வந்துடுவேன், நீ பயப்படாதீங்க. யாருக்கிட்டையும் கேட்குற அளவுக்கு வச்சு அப்பா நைட்லாம் சொல்றேன், ஏசப்பா யாருமே என்னை பார்க்கக்கூடாது, என்னை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, நான் அதுக்குள்ளே உங்க ராஜ்யத்துக்கு வந்துட்டு வந்துடணும்னு சொல்லி நைட்லாம் சொல்லி இந்த மணி ஆறரை மணிக்கெல்லாம் நைட் எட்டு மணிக்கெல்லாம் அவங்களுக்கு நாளைக்கு காலையில் ஆப்ரேஷன்றாங்க. ஏசப்பா சோத்திரம் என்னப்பா இது அப்படின்னு எனக்கு ஒரு அழ, நான் யாருக்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. அப்புறம் எங்கள் பொண்ணுங்க பையனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி என் பேர் ஆப்ரேஷன் தான்ப்பா, என்ன பண்ணுறது எல்லாமே வாங்கி தரணும்னு சொல்றாங்க, என்னென்ன தேவையோ வாங்கி தரணும். அப்புறம் எங்கள் பையனுக்கு ஃபோன் பண்ணி நீ டாக்டர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு நான் வாங்கி தரேன்றாங்க. அப்புறம் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன். ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி ஒன்னாம் தேதி வாக்குத்தத்துக்கு வருவேன் சொல்லிட்டு அவங்களாண்ட. அவங்க என்ன சொன்னாங்க, சரி நீ போயிட்டு வந்துருமா, யாருக்கிட்டையும் சொல்லாத. நான் ஆண்டவர் கிட்ட ஜெபம் பண்ணேன், ஏசப்பா நாளைக்கு ஒன்னாம் தேதி உங்க வாக்குத்தத்தம் ஒரு நாள் கூட வாக்குத்தத்தம் மாறாத இருக்கணும், உங்க சமைக்க நான் எப்படி வரணும் அதே மாதிரி இருக்கணும்ப்பா, யாரும் என்னை கூப்பிடக்கூடாது, யாரும் என்னை பார்க்கக்கூடாது, நான் எப்படி ஏன்னா கையில் அந்த ஊசி போட்டுதாங்க, அதை மறைச்சிட்டு போகணும், யாரும் பார்க்கக்கூடாது, செக்யூரிட்டிங்கெல்லாம் பார்த்தா வெளியே போகக்கூடாதுன்னாங்க. அதனால நான் காப்பி டீ நெறி குடிப்பேன் போனால் கூட ஆமா உள்ள போ நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னுவாங்க. அப்படி அப்படி ஆண்டவரே ஏசப்பா ஒரு ராஜ்யத்துக்கு வரணும், உங்க வார்த்தை கேட்கணும், நான் உங்க நம்பியோட வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணேன். மணி ஆறு ஆறரை மணிக்கெல்லாம். அப்போ அந்த ஆயமாட்ட சொல்ல, யாருக்கிட்டையும் சொல்லாது, இப்போ உங்க ஆளும் கடை சொல்லாத போயிட்டுனாங்க. போயிட்டு வரலான்னு சொல்லி பேசியிருந்தா மணி ஒரு எட்டு மணிக்கெல்லாம் எனக்கு சொல்றாங்க டாக்டர் வந்து, பெரிய டாக்டர், உனக்கு நாளைக்கு காலையில் ஆப்ரேஷன். ஏசப்பா கோடி நன்றி ராஜா, எவ்வளோ பேர்லாம் இருக்கிறாங்க, எனக்கு முன்னாடி நீ முடிக்க, உங்க ராஜ்யத்தை நான் வர உங்க வார்த்தை நான் கேட்கணும், எனக்கு முன்னாடி நீங்க முடிச்சு வைக்கிறீங்கப்பா, உங்களுக்கு நான் கோடி நன்றிப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு ஐயான்னு சொல்லிட்டு கண்டிப்பா முடியுமா, நல்லபடியா ஆயிடணும். அப்போ எனக்கு காலையில இட்டுன்னு போனாங்க. இங்க காலையில வாக்குத்தத்தம் ஆராதனை ஜெபம் பண்றாங்க, என் நல்லபடியா அற்புதமா ஆசீர்வாதம். ஆனா மூணாவது இதுவா அது மூணாவது விட்டோம்னா அதுக்கப்புறம் உயிர் போயிடும், இந்த கட்டியெல்லாம் உயிர் போயிடும்டாங்க. ஒரு மாறை எடுத்துட்டாங்க, கேன்சர் கட்டி தான் அது கொடுத்துட்டாங்க. டாக்டர்லாம் சொல்றாங்க, நீ ஆயமெல்லாம் இந்த மாதிரி போகக்கூடாது, உனக்கு அவ்வளவுதான், இந்த கை உனக்கு வேலை செய்யாதுனாங்க. கை தூக்க முடியாது. ஆனா எல்லாருக்குமே கை தூக்க முடியாது, கை இப்படி எடுக்க முடியாது. ஆனா எனக்கு போய் இப்படி கையை நல்லா தூக்குனேன், நல்லா எக்ஸசைஸ் பண்ணேன், அவர் சொல்றதெல்லாம் செய்வேன். ஒன்னாம் தேதி ஆப்ரேஷன் பண்ணாங்க, மறு ரெண்டாம் தேதியெல்லாம் நான் வேலைக்கு போயிட்டேன்.
எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, என்னம்மா இவ்வளவு சீக்கிரம் வேலைக்கு போயிட்டா, நீ தூக்கவே கூடாது, பெருக்க கூடாது, கை வேலை செய்யக்கூடாது. அப்பாவுடைய நாமத்துக்கு மகிமை, ஐசப்பா என் கூட இருக்கிறாரு, அப்பா என் கையா இருக்கிறாரு, என் கையில் இது ஆண்டவர் கையா நினைச்சுன்னு வேலை செய்யறேன், கண்டிப்பா என் புள்ளியில காப்பாத்து, அப்பா ராஜ்யத்துக்கு நான் போனேன். உடனே அதே மாதிரி ராஜ்யத்துக்கு வந்தேன். அப்பா கோடான கோடி நன்றி. இந்த பாக்குற வாலிபர் பசங்களுக்கு திருமணம் ஆகாத இருந்துச்சு பசங்களுக்கெல்லாம் ஒரு பொண்ணு திருமணமே ஆகல. இருபத்தொன்பது வயசுல ஆண்டவர் சமூகத்துல வந்து அந்த இருக்கிற வைக்கிற காலத்தை தூக்கி போட்டு அதுக்கு நானும் சேர்த்து அது திருமணம் ஆச்சு. ரெண்டு புள்ளைங்களோட சந்தோஷமா புருஷன் மனையாட நல்ல சந்தோஷமா இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு கணவன் மனைவி எப்ப பார்த்தாலும் சண்டை, கட்டி குத்த காலத்துல பன்னெண்டு பதிமூணு வருஷமா சண்டை. இப்போ அவங்க வீட்டுக்கார விட்டு போனாலும் அது நல்லா கை கோழிச்சு சம்பாரிச்சு ரெண்டு பொண்ணு பிள்ளைங்களோட நல்லபடியா சமாதமாகுது. ஆண்டவர் ராஜ்யத்துக்கு கோடி நன்றி. அதே போல எல்லாத்தையுமே எனக்கு எல்லா அற்புதமா செய்யறாரு. ஒரு ஒரு போதும் எனக்கு குறவு இல்லை. எல்லாத்தையுமே என்னை பாக்குற வாலிபர் பசங்க திருமணம் ஆகாத புள்ளிகள் தடையா இருந்தாலும் திருமணம் ஆகணும். பாக்குற தாய் தாய் பொண்ணுங்களும் நல்ல ஆண்டவர் மகிமையா இருந்து ஒரு வாட்டி அப்பா ஏசப்பா உங்க மகிமைப்பா, எங்க குடும்பத்தை நல்லபடியா வாழணுப்பா, எல்லாரும் நம்மள கர்த்தர் நம்புறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்பணும். ஏசப்பா கோடான கோடி நன்றி. கேட்கறவங்களுக்கு மக்களுங்களுக்கும் வாலிபர் வாலிபர் பசங்களுக்கும் தாய் தாழ்ப்புனுக்கும் எல்லாருக்குமே இதை கேட்டு சந்தோஷமா ஏசப்பா புடிச்சிங்கன்னா கண்டிப்பா ஒரு பலனை தருவேன். எனக்கு கொடுத்த ஜீவனை கொடுத்து எனக்கு கொடுத்த நம்பிக்கை கொடுத்த மாதிரி அவங்களுக்கும் எல்லாமே அற்புத ஆசீர்வாதம் செய்வார். ஒரு நாள் எனக்கு குறை இல்லை. இப்போ அந்த வே இந்த வேலைக்கு போறது எனக்கு வேலைக்கு போகாத அளவுக்கு வேலைக்கு வரக்கூடாதுன்னாங்க. இந்த வே சிஸ்டருங்க டாக்டருங்க கூட வேணாமா, இந்த வேலையை விட்டுரு, பசங்க இருக்குதுல பசங்க பார்த்துக்கணும். இல்லை ஐயா, என் கை கால் நான் ஆண்டு கொடுத்துரு, அதை நான் நம்பி சாப்பிடுவேன், உழைச்சி சாப்பிடுவேன் நான். அப்பா கிருபில நான் இது வரைக்கும் வாயிறேன். இந்த Maratha Nesar Victor பாஸ்டருக்கும் சுசிலா அம்மாவுக்கும் இங்கே சபையில இருக்கிற மலங் மக்களுங்களுக்கும் நான் கோடான கோடி நன்றி சொல்றேன்.